நேற்று நிகழ்ச்சி வந்து ஒரு அருமையான நிகழ்ச்சி. அதாவது ஏர்ஃபோர்ஸ், நம்முடைய இந்திய விமானப்படை நடத்திய ஒரு சாகச நிகழ்ச்சி ஏர் ஷோ வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் கூட எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்து நான் அது வீடியோலாம் கூட எடுத்தோம். நாங்கள் சல்யூட் பண்ணோம். அந்த ஏர்ஃபோர்ஸு விமானங்கள் பறக்குந்து போகும்போது நாங்கள் எல்லாம் நானும் என்னோட பேரம்பேத்திக்கெல்லாம் அது வந்து சல்யூட் வச்சோம். ஏன்னா அது எப்பேற்பட்ட ஒரு விஷயம், நமக்கு ஒரு பெருமையான விஷயம். அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. Salutations to the Indian Air Force, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் மக்கள் எவ்வளோ ஆர்வமாக வந்தாங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஒரு பெரிய ரெக்கார்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ லட்சம் பேர் வந்து எதுக்குமே கூடியிருக்க மாட்டாங்க. இதை பார்ப்பதற்கு அத்தனை சென்னையிலேருந்து அருகாமையில் இருக்கிற மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் நேற்று வந்து ஒரு கொடுமையான வெயில், முப்பத்தி ரெண்டு டிகிரி வெயில். ஆனால் இது இன்னும் சா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் நாலஞ்சு பேர் இறந்துட்டதா சொல்கிறாங்க. இன்னுமே அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ வெயில். எதை நான் என்ன நினைக்கிறேன்னா, சென்னை எய்ட்ஸ் தான் இது வந்து கம்மியானதுக்கு காரணம். சென்னை எய்ட்ஸ் அவங்க வந்து சென்னை வாசிகள் வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டாக வந்திருக்கிறாங்க. ஏழரை மணிக்கே வந்திருக்காங்க. குழந்தைகளுக்கு தண்ணீர் பாட்டிலு, குடி சாப்பிட்றதுக்கு பிரேக், அவங்களே சொல்கிறாங்க நாங்கள் வந்து காலை உணவு எடுத்துகிட்டு வந்துட்டோம், சிற்றுண்டிகள் எடுத்துகிட்டு வந்துட்டோம், தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம், எல்லாரும் கொடையோட கேப்போட எல்லாம் வந்திருக்காங்க. அதை மட்டும் அவங்க ப்ரிப்பேர்டாக வரலன்னா இன்னும் நிறைய பேர் போயிருப்பாங்கன்றதான் என்னுடைய அனுமானம். ஏன்னா அவ்வளோ கொடுமையான வெயிலுங்க. அது ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி வந்து ரொம்ப அதிகம், அறுபத்தொரு சதவீதம் இருந்திருக்குது. ஈரப்பதம் அதிகமாக அதிகமாக உடம்புலேருந்து வெளியில வேர்வை வருது இல்லைங்களா, வெளியில வேர்வை வந்து ஆவி ஆகணும். அப்படி ஆவி ஆச்சுன்னா உடம்பு டெம்பரேச்சர் கம்மியாகும். இது என்ன ஆயிடுச்சு, ஹியூமிடிட்டி அதிகமானதுனால உடம்புலேருந்து வந்த வேர்வை ஆவியாக முடியாம அப்படியே இருந்ததுனால கண் உடம்பு வெளியில இருக்க ஹீட்டும் அதிகம். முப்பத்தி ரெண்டுன்றது அந்த சுடு மணல்ல நாற்பத்தி ரெண்டு டிகிரியாக தான் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. உள்ள இருக்கிற ஹீட்டும் அவங்களுக்கு வந்து அந்த உள்ள பாடி டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் ஆக முடியல. அதனால தான் அவ்வளோ பேர் மயக்கம் போட்டிருக்கிறாங்க. இதற்கு வந்து என்னன்னா அவங்க சொல்றாங்க, நாங்கள் போதிய அளவு ஆம்புலன்ஸ் வச்சிருந்தோம், போதிய அளவு காவல்துறை வச்சிருந்தோம். ஆனால் என்ன அவ்வளோ பேர் பத்தி இருக்காது. ஏன்னா இவ்வளோ லட்சம் பேர் கூடுவாங்கன்றது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. விமானப்படை அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது போக்குவரத்து வசதிகள் ஏன் செய்து கொடுக்கவில்லை? இப்போ தீபாவளி பொங்கல்னா என்ன பண்றோம், அதிகமான பஸ் விடுறோம், விடுறோமா இல்லையா? இல்லை வண்டி ட்ரெயின் விடுறோம். இப்போ ஐபிஎல் மேட்சுக்கே எல்லாருமே வந்து ஐபிஎல் மேட்ச் பார்க்க வருவாங்க ஜனங்க அப்படின்றதுக்காக அதற்கே வந்து ஸ்பெஷல், அதாவது சிறப்பு பேருந்துகள், சிறப்பு மெட்ரோ ரயில்லாம் விடுற விடும், அது அதிகப்படுத்தி அரசு விடும்பொழுது இதுக்கும் விட்டுருக்கணும். ஏன்னா இது இலவசமாக பார்க்க வர்றது, காசு கொடுத்து கூட அவங்க பார்க்க வரல. இலவசமாக பார்க்க வரும்போது இத்தனை எத்தனை பேர் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துருக்கணும். எதையுமே பண்ணாம ஒரு போக்குவரத்து வசதி, அது இது வரைக்கும் சென்னையை மட்டும் தான் சுற்றி வந்திருக்கிறாங்க. போக்குவரத்து வசதி இல்லை, தண்ணி இல்லை, ஒரு நிழற் குடைகள் இல்லை. நீங்கள் ஒருத்தர் சொல்றாரு நாங்கள் ஆயிரம் பேர் போட்டிருக்கோங்கிறாங்க, இன்னொருத்தர் சொல்றாங்க ஏழாயிரத்தி ஐநூறு பேர் போலீஸ் போட்டிருக்காங்கன்றாங்க. அப்போ பதினஞ்சு லட்சம் பேர் வர இடத்துல இரநூறு பேருக்கு ஒரு போலீஸ் தானா? ஆயிரம் பேர்னா இன்னும் கம்மி. ஏழாயிரத்தி ஐநூறு பேர் போலீஸ்காரங்க அங்கே ப அங்கே வந்து ரோந்து பாட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வெறும் யூனிஃபார்ம் தான் கொடுத்துருந்து, அவங்க கையில் வாக்கி டாக்கி இருந்ததா, மக்களுக்கு வழி சொல்கிறதுக்கு அவங்க கிட்ட பதாகைகள் எல்லாம் இருந்ததா, எதுவுமே தெரியாது. ஏன்னா இப்போ நாங்கள்லாம் இப்போ அரசியல் கட்சிகள் மாநாடுகள் நடத்தும் போது எவ்வளோ ப்ரிப்பரேஷன் தெரியுங்களா பண்ணுவோம். அவ்வளோ பே அவ்வளோ கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். போலீஸில் காவல்துறையில் எங்களை கேட்பாங்க, இதெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, பார்க்கிங்க்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, வழியில் எந்த பிரச்சனையும் வர. இதுவாவது சென்னையை சுற்றி மட்டும்தான் வந்தாங்க. அரசியல் கட்சி மாநாடுகள், அதுவும் ஆளும் கட்சி அல்லாத அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தும் பொழுது சென்னை தமிழ்நாடு முழுக்க அத்தனை பேர் வருவாங்க. அவ்வளோ கெடுபிடி இருக்கும். இருந்தாலும் ஒரு உயிர் கூட போகாமல் ஒழுங்காக ஊருக்கு போய் சேர்ந்தாங்களான்னு பார்க்குற வரைக்கும் நாங்கள் வந்து அவ்வளோ பெரிய முன்னேற்பாடுகள் செய்வோம்.